லேசி ஐயை எப்படி சரி பண்றது? ஓகே, லேசி ஐனா என்ன? எனக்கு இந்த கண்ணில் விஷன் ரொம்ப ஷார்ப்பாக நான் பார்க்குறேன். இந்த கண்ணில் வந்து கம்பேர் பண்ணும்போது, இந்த கண்ணை கம்பேர் பண்ணும்போது இந்த கண்ணோட விஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஓகேவா? Let's say ஏதாவது ஒரு பொருளை எடுங்க அப்படின்னும் போது நம்ம டக்குன்னு ரைட் ஹேண்டை தான் எடுப்போம். அந்த மாதிரி ஒரு பொருளை பாருங்க அப்படின்னு சொல்லி பிரைன் கமாண்ட் கொடுக்கும்போது ரைட்டு கண்ணோட இமேஜ் தான் அக்யூரேட்டாக எடுத்துக்கும், லெஃப்ட் கண் இமேஜை சப்போர்ட்காக வச்சுக்கும். ரைட்டா? ஸோ சேம் வே தான் இந்த சோம்பல் கண் அப்படின்வாங்க, லேசி ஐ. ஓகேவா? இந்த ஆம்பிளியோபியா அப்படிங்கிற மெடிக்கல் டெர்மினாலஜியை விட இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த லேசி ஐக்கு patching therapy is the best, the first one. அதை தாண்டி வந்து இப்போ டிஜிட்டலாக நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பேட்சிங் தெரப்பியை தாண்டி என்ன அதுக்குள்ள நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு கண்ணோட நரம்புகள் எல்லாமே பக்காவா இருக்கும். அதுல இருக்கிற கேங்லியான்ஸை நம்ம வந்து ஸ்டிமுலைஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபொராப்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க குழந்தைங்க. அதை தாண்டி அடுத்து பைனாகுலர் விஷன் பேலன்சிங் டெஸ்ட், இந்த மாதிரி டெஸ்டஸ்லாம் எடுத்து அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத இம்ப்ரூவைஸ் பண்ணி பார்ப்பாங்க. பொதுவாக வந்து two weeks, four weeks, eight weeks அந்த மாதிரி வந்து பேட்சிங் கொடுத்து இம்ப்ரூவைசேஷன் இருக்கா, ஸ்பெக்டக்கல் பேட்சிங் இருக்கு, ட்ராப்ஸ் மூலியமா பேட்ச் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து ப்ராசஸ் அவங்களோட based on the severity, vision drops, அவங்களோட you know life style இதெல்லாம் பொறுத்து. இப்போ நிறைய பேர் வந்து மூவி பார்க்கும்போதே பேட்ச் பண்ணிக்கணும்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஸ்டார்ட். ஸோ எவ்ரி டே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். த்ரீ டேஸ் ஒன்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். அவங்க சொல்கிற ப்ராசஸ் பண்ணிட்டு மறுபடியும் போய் செக் பண்ணி விஷனில் இம்ப்ரூவ் இருக்கான்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த கேங்லியான் செல் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்குள்ள இருக்கிற இருக்கிற ஏகப்பட்ட கோடிக்கணக்கான திசுக்கள்ல ஒரு கண்ணை இருக்கிற அந்த சின்ன ஃபோவியா பார்ட்டை வந்து இம்ப்ரூவைஸ் பண்றதுக்கு there is no surgery. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸோ ஆம்பிளியோபிக்கு there is no surgery. So only அந்த கண்ணை வந்து ஃபாஸ்ட்டாக ஆக்டிவேட் பண்றதுக்கு நல்லா ஒர்க் பண்ற கண்ணை கொஞ்சம் சப்ரஸ் பண்ணிட்டு, ஓகே, ஸோ எனக்கு இந்த கண்ணை டாமினன்ட் ஆகி இதுதான் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னா இந்த கண்ணில் வந்து நம்ம பேட்ச் கொடுத்துட்டு இப்போ இந்த கண்ணில் நான் வந்து அதிகமாக விஷனை பார்க்க முற்படணும். மேபி இனிஷியல் ஸ்டேட்ல கொஞ்சம் மைல்டு ஸ்ட்ரெயின் இருக்கலாம், இனிஷியல் ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணலாம். But then once you start accustom to it, டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு பெட்டரான ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா யார் வேணா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபைவ் டு செவன் இயர்ஸ்ல இருந்து they can start up to the age of forty plus. ஓகேங்களா? இப்போ ரீசெண்ட் டேஸில் மானிட்டர் பேஸ்டு வந்துட்டதுனால ரொம்ப நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ லேசி ஐக்கு நம்ம எவ்வளோ ஏர்லியாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறோமோ அவ்வளோ ஏர்லியாக ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கு. கொஞ்சம் டிலேவாக பார்க்க பார்க்க அந்த ஹேபிச்சுவல் பழக்கம் இருக்கிறதுனால டக்குன்னு அவங்களாலே முடியல, எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி அந்த பேட்சிங்ஸை ரிமூவ் பண்ணுறது அல்லது அதை கடைபிடிக்காம விடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்க முடியுது. ஸோ லேசி ஐக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு.